எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வீட்டில், என் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகள், பாடுகளை பார்த்தா ஏன் இந்த வீட்டில் இருக்கணும், ஏன் ஏன் இந்த உலகத்தில் வாழணும்? ஹல்லேலூயா. பாடுகளை பார்த்து பார்த்து சோர்ந்து போனேனே, இனி நன்மை நடக்குமா? இனி இந்த பிரச்சனை மாறுமா? இனி என் கணவன் குடிக்காமல் இருப்பாங்களா? இனி என் தரித்திரம் மாறுமா? இனி ஒரு சொந்த வீடை நான் வாங்குவேனா? இனி எப்படி ரட்சிக்கப்படுமா? என் வீட்டில் கடன் பிரச்சனை மாறுமா? இப்படியே நினைத்து நினைத்து சோர்ந்து போனீங்களோ? அல்லேலூயா. வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, வாத உன் கூடாரத்தை அணுகாது. அல்லேலூயா. சங்கீதம் 91:10 பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாத உன் கூடாரத்தை அணுகாது. ஹல்லேலூயா. ஒரு சகோதரி பாருங்க, ஃபோன் பண்ணி அக்கா எனக்கு செபிக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. எதுக்குமா செபிக்கணும்னு சொல்லி சொல்லும் போது, வாழவே எனக்கு பிடிக்கல. வேலைக்கு போகிற சகோதரி வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே என் வீட்டில் இருக்க கஷ்டத்தையும் பாடுகளையும் பிரச்சனையும் பார்த்தா எனக்கு ஏன் வீட்டுக்கு வாரோம், எதுக்கு வாழணும்? கை நிறைய பணம் வாங்குறாங்க, ஆனால் வீட்டில் பாருங்கள் கணவன் மனைவிகளுக்கு சமாதானம் இல்லை. இன்னொரு பக்கம் கடன் பிரச்சனை, வேதனைகள். ஹல்லேலூயா. செபிக்கும் பொழுது ஆவியானவர், ஹல்லேலூயா, மந்திரவாத வல்லமைகள் குடும்பங்களை உடைச்சு நொறுக்குதுமா, நீ செபின்னு சொன்னார். ஹல்லேலூயா. அப்போ நான் செபிக்க ஆரம்பிக்கும் பொழுதே ஆவியானவர் சொன்ன பாடல் பாருங்கள், வாத உன் கூடாரத்தை அணுகாது. ஹல்லேலூயா. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாத உன் கூடாரத்தை அணுக. அந்த பாடலை பாடி பாடி என் பிள்ளை துதிக்க சொல்லுமா, வீட்டுக்கு வந்த உடனே அதில் ஆளுக்கு ஒரு பக்கம் சண்டை போட்டு ஆளுக்கு ஒரு செல்லை எடுத்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு ரூமில் படுத்துக்கிட்டு தாங்க. என்ன தேடுவதற்கு அவளுக்கு நேரம் இல்லை. ஃபோனில் யார்கிட்டயோ மணிக்கணக்கில் பேசுகிறாங்க, யார்கிட்டயோ சொல்லி அழுகிறாங்க, எங்கள் வீட்டில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, இப்படி அப்படின்னு சொல்லி. ஆனால் என்ன தேடுறதுக்கு இந்த வீட்டில் ஆள் இல்லை. என்ன தேட சொல்லுமா? இந்த பாடலை பாடி பாடி அவளை துதிக்க சொல்லு. அவ வீட்டில் இனி பொல்லாப்பு நேரிடாது, வாத கூடாரத்தை அணுகாதுன்னு சொன்ன வார்த்தையின்படி நான் அற்புதம் செய்வேன்னு சொன்னார் பாருங்கள். இப்போ நிறைய சகோதரர்கள் பாருங்கள், ஏராளம் ஏராளமாய் செபிக்க கேட்டுக்கொள்கிறாங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கி பாருங்கள், செபிக்க நேரம் இல்லை. நேரம் இருந்தாலும் செபிக்க மனம் இல்லை. எல்லாத்துக்கும் நேரத்தை என்ன செய்கிறோம், ஒதுக்குறோம். பிசாசு செபிக்க விட மாட்டேங்கான் பாருங்கள். ஏதோ ஒரு தடை, ஏதோ பிரச்சனை. இல்லைன்னா அப்போ தான் தூக்கம் வரும். குடும்பம் மனன்னு போனால் பாருங்கள், அப்போ தான் வீட்டில் சண்டை வந்துடும். நான் வந்த பிறகு தான் நீங்கள் செபிக்கணுமா? நீங்கள் ஏற்கனவே செபிச்சிருக்க கூடாதா? கணவன் வீட்டில் சண்டை. ஆக பாருங்கள், வீட்டில் ஜெபமே இல்லை. நிறைய வீடுகளில் பாருங்கள், இன்றைக்கி ஜெபமே பண்ண முடியலை. சூழ்நிலைகள் ஒவ்வொரு நாளும் வாட்டி வதைக்கிறது. ஹல்லேலூயா. நேரம் பாருங்கள் வீணாய் போகிறது. சண்டை போட்டு சண்டை போட்டே வீணாய் போகிறது. சிந்தித்து சிந்தித்தே நேரம் வீணாய் போகிறது. வாக்குத்தத்தம் பாருங்கள், நமக்கு தான் அவர் எழுதி வச்சிருக்கிறார் வேதத்தில். ஆமென். அதில் தேடி வாசின்னு சொல்கிறாரு பாருங்க. கர்த்தருடைய தியானமாக இருக்க மனுஷன் பாக்கியவான். நீர்க்கால் ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் இருப்போம், செய்வதெல்லாம் வாக்கியம். பாருங்க, வேதத்தை வாசிக்க நேரம் இல்லை, தியானிக்க நேரம் இல்லை. தேவையில்லாத யூடியூப், தேவையில்லாத ஆமேன் டிவி முன்னால் உட்காந்து ஆமேன் தேவையில்லாத தேவன் பிரியமில்லாத காரியங்கள் பார்ப்பது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்கள், எல்லாத்துக்கும் நேரத்தை பிசாசு அதுக்கு இதுக்கு செலவு பண்ணு, அதுக்கு செலவு பண்ண சொல்லுவான். செபிக்கிறதுக்கு மட்டும் என்ன செய்ய மாட்டான், பிசாசு விட மாட்டான். ஒரு நீங்களும் அந்த சூழல் தள்ளப்பட்டிருக்கீங்களா? ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளை விசுவாசமாக இருக்கடுங்க. பொல்லாப்பும் எனக்கு நேரிடாது, வாத கூடாரத்தை அணுகாது. பாருங்கள், ஐயா பெர்க்மன்ஸை அழகாக பாட்டு எழுதியிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டேன். ஹல்லேலூயா. ஆவி உண்டு. ஆமே, ஆட்டு ரத்தம் சாத்தானை ஜெயித்து நம்ம ஜெயம் எடுத்துட்டோம். அவர் ரத்தத்தினால் ஜெயம் எடுத்துட்டேன். எனக்கு அபிஷேகம் உண்டு, அவருடைய வார்த்தை உண்டு, வல்லமை உண்டு, அவருடைய ரத்தம் எனக்கு உண்டு. சொல்ல மறந்துடுதான் பாருங்க.
ஹல்லேலூயா. கர்த்தர் வார்த்தை சொல்லி ஹல்லேலூயா உங்களை எழும்ப சொல்லுகிறார். எழும்பு மகளே, மகளே, போதும். அங்கே எங்கே சொல்லி சொல்லி அழுதது போதும். என் வார்த்தை எடு மகளே, மகனே. வார்த்தை பாருங்க, இருபுற கருக்குள்ள பட்டயம் பாருங்க. கர்த்தரோட வார்த்தை அக்கினி கண்மலை உடைக்கும் சம்மட்டி பாருங்க. அவரோட வார்த்தை வந்து சம்மட்டியாக வந்து கிரியை செய்யும், அக்கினியாக கிரியை செய்யும். இருபுறம் கருக்குள்ள பட்டயம். யார் யார் பாருங்க, நம்ம அதிகாரத்தோடு அபிஷேகத்தோடு செபிக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் பரிசுத்த ஆவியானவர் உலாவுவார். என் பாவம் மன்னிக்கப்படுமா? ஹல்லேலூயா, மன்னிக்கப்படும். கர்த்தர் மன்னிப்பார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் பெரியவர், அவர் உன்னதர், உயர்ந்த நாமம். ஹல்லேலூயா. எதை சொல்லுது? சங்கீதம் 91 உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. பாருங்க, ஒரு பிரச்சனை, சின்ன பிரச்சனை ஆரம்பித்த மாதிரி தான் இருக்கும் பாருங்க. ஐயோ இப்படியா அப்படியா, நீங்கள் தான் காரணம், மனைவியை பார்த்து நீ தான் காரணம், பிள்ளைகளை பார்த்து நீ தான் காரணம், இது காரணம் நீ தான் பாருங்கள். ஒரு சின்ன பிரச்சனை பெருசாக பாருங்க. அவ்வளோதான், வீட்டில் இருக்கிற சமாதானம் எல்லாமே போயிடும். ஆனால் வசனம் சொல்லும், பக்கத்தில் 1000 பேர் விழுந்தாலும், 1000 பிரச்சனை வந்தாலும், வலதுபுறத்தில் 1000 பிரச்சனை வந்தாலும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஹல்லேலூயா. அது வர்றதுக்கு முந்தையே பாருங்க, நம்ம வீட்டில் நடக்கிற மாதிரியே நம்ம கற்பனை பண்ணி வீட்டில் சண்டை வந்துடும். அது அப்படியே நடந்து முடிஞ்சிடும் பாருங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, உங்கள் வாயின் வார்த்தைகளை காத்துக்கொள்ளுங்க. ஒரு வழியாக சத்து வருவான், 7 வழியே ஓடி போவான். ஒரு வழியாக வர்ற மாதிரி தெரியுதா பிரச்சனை பாடு, உடனே சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒரு வழியாக வந்தவன் 7 வழியாக ஓடுறான். என் பக்கத்தில் 1000 பேரும் என் வலது 10,000 பேர், அது எங்களை அணுகாது. அணுகிற மாதிரி தான் வரும். ஹல்லேலூயா. என் வீட்டிலெல்லாம் பாருங்கள், ஒவ்வொரு நாளும் பாருங்கள் மரண போராட்டம். ஹல்லேலூயா. சொல்ல முடியாது பாருங்கள். இரவு நேரங்கள் தூக்கம் வராது, ஊழியம் செய்யாத, யூடியூப்பில் செய்தி போடாத, தேவனுக்கா நீ எழும்பாத. அநேக ஜனங்கள் நீ சொல்லி நிறைய பேர் செபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ பெண்கள்கிட்ட அதிகமாக பேசாத. ஹல்லேலூயா. நிறைய பாருங்கள், நான் போன் காலில் தான் ஆண்டவர்கிட்ட கிருபையால் செபிப்பேன். ஹல்லேலூயா. வீட்டுக்கு வருவாங்க செபிப்பதற்கு. பெண்களுக்கு நிறைய பேருக்கு ஆலோசனை கொடுத்து கொடுத்தான் பாருங்கள், அது இப்படி செபிக்கணும் இப்படி சொல்லி கொடுப்பேன். ஏன்னா நான் நிறைய பாடுகளை கடந்து வந்ததுனால அந்த கிருபை கர்த்தர் தந்தபடினால பாருங்க, என்னால் முடிஞ்ச அளவு தேவனுக்காக ஊழியம் செய்யணும்னு சொல்லி செய்கிறேன் பாருங்கள். ஆனால் அந்த பிசாசு பாருங்கள், ஹல்லேலூயா, சில நேரங்களில் பாருங்கள், குருவி வந்து எங்கள் வீட்டில் பயங்கரமாக சன்னலை போட்டு கொத்தும். ஹல்லேலூயா. பயங்கரமாக கொத்தும். சில நேரத்தில் மைனா வந்து அந்த ஜன்னலை சுற்றி சுற்றி கடந்து கத்தி கொத்து கொத்துன்னு கொத்தும்.
அல்லேலூயா. முதலாவது பாருங்கள், அதை பார்த்து ரொம்ப நான் பயந்தேன். எங்கள் வீட்டில் அவங்க அம்மா இறந்து போகிறதுக்கு முன்பு அப்படி தான் எங்கள் வீட்டில் அந்த கொத்தும் போது காக்கா வந்து பாருங்கள் வீட்டில் கத்து கத்துன்னு கத்தும். பூனை வந்து அழு அழுன்னு அழும். இரவெல்லாம் பூனை சின்ன பிள்ளை அழுத மாதிரி அழும். அப்போல்லாம் பாருங்கள், ஒருத்தர் ஒரு சிலர் சொல்லுவாங்க இதெல்லாம் தீமைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படி செபிக்குன்னு சொல்லி எனக்கு ரொம்ப எனக்கு தெரியாது பாருங்கள். ஏதோ ஆனால் செபிப்பேன், அவ்வளோதான். ஆனால் ஆவியார் கற்றுக் கொடுத்தா, ஹலோ பயப்படாத, அது கத்தும். ஹல்லேலூயா, அது வரும். ஹலோ பயப்படாத. வீட்டில் பாருங்கள், பாம்பு சரமாரியாய் வரும். நல்ல பாம்பு, சேர பாம்பு, உடக்கான், பாம்புறனை சபலவரி கதூரி கரபா. ஹல்லேலூயா. அதெல்லாம் கர்த்தர் பார்த்து பயப்படாத, பயப்படாத. பால சிங்கத்தையும் வலு சிறுப்பத்தையும் மிதித்து போடுறேன்னு சொல்லு. வருவான், கத்துவான், ஆடுவான். ஆனால் எலியாவின் தேவன் உன் வீட்டில் இறங்கி இருக்கிறேன், நீ பயப்படாத. ஹல்லேலூயா. என் ஜனங்களை நீ ஆற்றி தேற்று. வசனம் சொல்ல, என் ஜனங்களை ஆற்றுங்கள் தேற்றுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தைரியமாக உங்கள்கிட்ட பேசுகிறேன் பாருங்கள். நீ சோர்ந்து போகாதங்க. ஒரு பிரச்சனை வந்தோடனே ஐயோ ஐயோனே சொல்லாதங்க. அணுகாது. எதுக்கு கவலைப்படுறீங்க? பிள்ளைகளை பார்த்து எதுக்கு கவலைப்படுற? அணுகாது, தீமை அணுகாது, இந்த பிரச்சனை அணுகாது. வரும், ஆனால் ஏழு வழியாக ஓடிடுவான். யுத்தம் பண்ணுவார்கள், மேற்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா நம்ம கூட இயேசு இருக்கிறார். அணுகாதுன்னு வசனம் சொல்லுது, தீமை அணுகாது. சங்கீதம் நீதிமொழிகள் 19:23, தீமை அவனை அணுகாது. சங்கீதம் 32:6 பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான், அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அணுகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. செய்தி கேட்கும் பொழுதே ஐயோ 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 வந்துட்டே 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 வந்துட்டே. பிசாசு பார்ப்பான், அவன் நான் வெளிதான் நின்று கொஞ்சம் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், வந்துட்டு வந்துட்டுன்னு சொன்னால் நான் வீட்டுக்குள்ளே போயிட்டேன்னு சொல்லுவான் பிசாசு. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். இரவு ஜெபம், காலையில் ஜெபம் பாருங்கள். அட கிருபையினால் அவரோட வாங்கி வாங்கி இந்த வார்த்தையை உங்களுக்காக நான் அனுப்புகிறேன். அந்த வார்த்தை உங்களோடு கூட நான் பேசுகிறேன். பயப்படாதங்க, பயப்படாதங்க. மலைகளெல்லாம் வழிகளாக்குவா, நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவா. ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். மலைகளெல்லாம் வழிகளாக்குவா, நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவாம்.
ஹல்லேலூயா. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சொல்லி பாருங்களேன். இந்த இரவு ஜெபத்தில் இருக்கிற உங்களுக்கு ஒரு ஆலோசனையாக கொடுக்குறேன். ரெண்டு கைகளை உயர்த்துங்க. இல்லைன்னு சொன்னால் ஹல்லேலூயா தலையில் கையை வச்சு ஹல்லேலூயா, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, வாதை என் கூடாரத்தை அணுகாது. ஹல்லேலூயா. வாதை என் கூடாரத்தை அணுகாது, வாதை என் கூடாரத்தை அணுகாது. எங்கள் பிள்ளைகளை தொட முடியாது, என் கணவனை தொட முடியாது, என் வருமானம் தொட முடியாது, என் பிசினஸ் தொட முடியாது, என் குடும்பங்களை தொட முடியாது. வாத கூடாரத்தை அணுகாது, என் கூடாரத்தை வாதம் அணுக முடியாது. நான் செபிப்பேன், பரிசுத்தமாய் வாழுவேன், நான் தேவனுக்காய் எழும்பி ஜொலிப்பேன். சபலவரி கதூர்பிக்கிறமா சொல்லுங்க தேவ பிள்ளைகளே, பயப்படாதங்க. பிரச்சனைகளை பாடுகளை பார்த்து பார்த்து சோர்ந்து ஆமே அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்லி உங்கள் வீட்டில் பாருங்கள் நரகமாக்கி போடுறோம் பிசாசு. நீங்கள் பரலோகமாக இருந்து ஜொலிக்க வேண்டிய நீங்கள் உங்கள் வீட்டில் பரலோகம் இறங்குகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ராஜ்யம் நமக்குள்ளே வந்ததா, சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே, அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சொல்லுங்க, ராஜ்யம் என் வீட்டில் இறங்கிட்டு, ஆமாம், எங்கள் பிள்ளை வீடுகளில் இறங்கிட்டு சூழ்ச்சி ஒன்றும் செய்ய முடியாது. நான் தேவனுக்கு பிரியமாய் வாழுவேன். என் கண் தேவனுக்கு பிரியமானதை பார்க்கும், என் வாய் தேவனுக்கு பிரியமானதை பேசும். அல்லேலூயா. சொல்லுங்க தெய்வ பிள்ளைகளே, உங்கள் குடும்பத்தில் வாத கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே அப்படி வல்லமை இறங்கட்டும், இயேசுவே அப்படி வல்லமை இறங்கட்டும், இயேசுவே அப்படி வல்லமை இறங்கட்டும், இயேசுவே அப்படி வல்லமை இறங்கட்டும், உங்கள் அக்கினி இறங்கட்டும். சப பிள்ளைகள் நிமித்தமாய் பாடுகள், துன்பங்கள், துயர் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். ரட்சிக்கப்படாத கணவன், ரட்சிக்கப்படாத மனைவி, ரட்சிக்கப்படாத பிள்ளைகள், இயேசுவே ரட்சிப்பு உண்டாகட்டும். ரட்சிப்பை கட்டளையிடும், அந்த கட்டுகளை ஒட்டாக்கிற இயேசுவின் நாமத்தினால். ஆழத்துக்கு வர முடியாதபடி, ஜெபிக்க முடியாதபடி, தேவனோடு சஞ்சரிக்க முடியாத போராடுற சகல ஆவிகளையும் எல்லா சர்ப்பங்களையும் இயேசுவின் நாமத்தினால் எரிக்கிறேன். ஒவ்வொரு கூடாரத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. சின்ன வீடோ பெரிய வீடோ, வாடகை வீடோ சொந்த வீடோ, போகித்து வீடோ, எந்த வீடாக இருந்தாலும் இந்த கூடாரத்தை வாதம் அணுகக்கூடாதுப்பா. பொல்லாப்பு நேரிடக்கூடாது. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, செபிக்க வைங்கப்பா, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமல் செய்த குற்றத்தை மன்னிங்க அப்பா, மன்னிங்க. வேதத்தை வாசிக்கிறத மறந்துட்டோம், செபிக்க மறந்துட்டோம்.
ஹல்லேலூயா. உமக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்துட்டோம், மன்னியும். சபல வரைக்கரமா ஒவ்வொருவரையும் ஏசப்பா நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. இரவு ஜெபத்தில் கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க அனைவரையும் உங்கள் ரத்தத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. ஏசப்பா ரத்தத்துகளை ஒப்பு கொடுக்குறேன். ஏசப்பா ரத்தத்துகளை ஒப்பு கொடுக்குறேன். நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வல்லமை இறங்கட்டும். சபலவதி கத்தூர் வைக்கிறவா. உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். அக்கினியின் மதிலாக அன்பரே எங்களை காத்திடுமே. அக்கினியின் மதிலாக அன்பரே எங்களை காத்திடுமே. என்னை மறவாயே சுனாதாம், உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினி மதிலாக பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எல்லா சர்ப்பமும் எரியட்டும், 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 எரியட்டும். குடும்பத்தில் போராடு எல்லா சர்ப்பத்தின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால செயலிழந்து போவதாக. மாந்திரவாத வல்லமைகள் செயலிழந்து போவதாக இயேசுவின் நாமத்தில். பாதாள கட்டுகள் உடைவதாக. ஹல்லேலூயா. ஜெபாபி ஊற்றி ஊற்றி செபிக்க வைங்க இயேசப்பா. நன்றி. தீமை அணுகாது. சபலவரி கதூரி கருப்பா. 1000 பேர் 10,000 பேர் அணுகாது. ஹல்லேலூயா. வார்த்தையை சொல்லி சொல்லி செபிக்க வைங்க இயேசப்பா. எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். வாங்க எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். ஹல்லேலூயா. சிம்சோன்களே எழும்பிடுங்கள், வல்லமையாய் எழும்பிடுங்கள், சீறி வரும் சிங்கங்களை சிறைபிடித்து கிழித்திடுங்க. வாங்க எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்து. எல்லாரும் ஏசப்பா எழுப்பிருங்கப்பா. ஆமே, எக்காளத்தை ஊதணும், செபிக்கணும், துதிக்கணும். ஹல்லேலூயா. சீரில் சிங்கத்தை கிழித்து போடும்படியாய் அந்த அக்கினி அபிஷேகத்தை ஊற்றும், ஊற்றும், ஊற்றும். குடும்பம் தனிச்சமா நடக்கட்டும் டாடி. கண்ணீரை துடைங்கப்பா. ஏன் இந்த பாடு, ஏன் இந்த வேதனை, ஏன் எனக்கு இந்த கடன் பிரச்சனை, ஏன் என் கணவன் ஆமென் குடிக்கிறார், ஏன் எனக்கு இந்த பிரச்சனை சொல்லி அழுது கொண்டு பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. எந்த நிலைமையில இருந்தாலும் உடைய பிள்ளைகளை நீங்கள் தொடுங்கப்பா. கண்ணீரை துடைங்கப்பா, அழாதே என்று சொல்லுங்கப்பா. சோர்ந்து போனாயோ நான் உங்கூட தான் இருக்கிறேன்னு சொல்லி ஆற்றி தேற்றுங்க இசப்பா.
உமக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு பிரியமானதை பார்க்க, பிரியமானதை சிந்திக்க, உமோடு சஞ்சரிக்க உதவி செய்யும். உமோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தெய்வ பிரசன்னம், ஆ என்னை ஆனந்தம் ஆகாயம் கொண்டு செல்லுதே. அமேனப்பா. உம்மோடு செலவிட நேரம் அதிகமாக இருக்கட்டும். மனிதனோடு கூட உலகத்தோடு கூட செலவிட நேரம் அவன் நேரம் குறையட்டும். உம்மோடு செலவிடட்டும் நேரத்தை ஏசப்பா ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. மதுபானை வெளியேறி போவதாக, உபச்சார வேசித்தனாய் வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தினால். மந்திர தந்திர எல்லா கட்டுகளையும் உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு வீட்லேயும் அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் இயேசுவா. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கப்பா, தூக்கத்தை கொடுங்க. சந்தோஷம் சமாதானம் வீட்டில் கொடுங்க இயேசப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைத்து பாதுகாத்துக்கொள்ளுங்க. இயேசு ஜெபிக்கிறாங்களே பிதாவே, ஆமென்.